ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த கிராம ஊராட்சி செயலாளருக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த வேலைக்கு எவ்வளோ காலி பணியிடங்கள் 38 மாவட்டங்களுக்கும் இருக்குது, கல்வி தகுதி என்ன, சம்பளம் வந்து எவ்வளோ, அதுக்கப்புறம் எப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் வரும் அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இது போன்ற ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிராம ஊராட்சி செயலாளர் அப்படின்ற வேலைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு வந்து ஜீவோ வந்து வெளியிட்டிருக்காங்க. விரைவில் இதற்கான காலி பணியிடங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிரப்பப்படும் அப்படின்னு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா 1200 வேக்கன்சிஸ் 38 மாவட்டங்களுக்கும் சேர்த்து 1200 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 1300 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 மாதங்களில் நிரப்பப்படும் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க ஆல்ரெடி. ஆனால் ரொம்ப நாட்களாக இதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸ்ன்றது வராமல் இருந்தது. தற்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதற்கான ஜீவோ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. விரைவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா மாவட்டங்களுக்கும் வந்து தனித்தனியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து விடப்படும் இந்த கிராம ஊராட்சி செயலாளருக்கான வேலைக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இதுக்கு யார் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம், எவ்வளோ வந்து சேலரி கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வேலைக்கு ஆண் பெண் இருவருமே தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்றது கிடையாது. ஸோ பெண்களும் வந்து தாராளமாக விண்ணப்பிக்கலாம். எல்லா முன்னுரிமை, இடஒதுக்கீடு எல்லா விஷயங்களுமே இதில் வந்து நமக்கு நடக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். ரொம்ப 10th முடிச்சிருந்தாலே போதும். ஆனால் நீங்கள் 10th முடித்தவங்க மட்டும்தான் வந்து அப்ளை பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. 10th முடித்தவங்க, டிகிரி முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க, என்ன முடித்தவங்கனாலும் நம்ம இதற்கு அப்ளை பண்ணலாம். இதுலேயும் 38 மாவட்டங்களுக்கும் நமக்கு 1300 வேகன்சிஸ் விடுதாங்க. அதுலேயுமே வந்து ஆண்களுக்கு தனி சீட்டு, பெண்களுக்கு தனியாக, அந்த மாதிரி நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் வந்து தனித்தனியாக சீட்டும் தனித்தனியான இடஒதுக்கீடும் வந்து நமக்கு இருக்கும். ஸோ வந்து இதெல்லாம் வந்து ஆண்கள் மட்டுமா வந்து அப்ளை பண்ணுவாங்க, பெண்கள் வந்து இந்த வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. யாருனாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். என்னன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களாகவும் இந்த எந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்கள் தாலுகாவில் விடுறாங்க அப்படின்னா அந்த தாலுகாவில் நீங்கள் நிரந்தரமாக வசிக்கிறவங்களாம் வந்து இருக்கணும். இதற்கு நீங்கள் இருப்பிட சான்றிதழ், அப்புறம் முகவரி சான்றிதழ், இது எல்லாமே வந்து சமர்ப்பிக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 18 வயசுலேருந்து 30 வயசு வரை உங்களுக்கு ஏஜ் வந்து கொடுத்துருக்காங்க. பொது பிரிவினராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 30 வயசு வரை நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதே எம்பிசி, டிசி, பிசி இந்த மாதிரியான வகுப்பினரை சேர்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 35 வயசு வரை உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் எஸ்எஸ்எல்சி 10th வந்து முடிச்சிருந்தால் போதும். பேசிக் வந்து 10th முடிச்சிருந்தாலே போதும், தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே இந்த கொடுக்காங்க. அஃபீஷியலாக நமக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்படின்றது வந்த உடனே நமக்கு இதற்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் அதிகப்படுத்துவாங்க. ஸோ பொது பிரிவினராக இருந்தீங்க அப்படின்னா 32 வயசு வரை, 30ன்றது 32 வயசு வரையும், இந்த எம்பிசி, டிசி, பிசி, பிசிஎம் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 35 அப்படின்றது 36 வயசு வரை, அப்புறம் எஸ்சி எஸ்டி அவங்கெல்லாம் வந்து 45 50 வயசு வரை, விதவை, ஆதரவற்ற விதவை, முன்னாள் இராணுவத்தினர், அப்புறம் மாற்றுத்திறனாளி இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 80 வயசு வரை கூட நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதற்கான சேலரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசிக்காக நமக்கு 25,000, 25,500 அந்த மாதிரி வந்து பேசிக் சேலரி கிடைக்கிது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ ஆஃபீஸெல்லாம் சீக்கிரமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அடுத்த மாதத்தில் நோட்டிஃபிகேஷன்ஸ் 38 மாவட்டங்களுக்கும் வரது இருக்குது. ஸோ மறக்காமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ளை பண்ணுங்கள். Thank you.